அம்மா அம்மா.
சூர்யா வந்துட்டியா? இன்டர்வியூக்கு போனியா, என்னப்பாச்சி?
அம்மா, நான் செலக்ட் ஆயிட்டேம்மா. எனக்கு கண்டிப்பா வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வாரமே நீ ஆபீஸ்ல ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கம்மா.
ஆ, அப்படியா? எனக்கு தெரியும் சூர்யா, நீ படிச்ச படிப்புக்கும் உன் திறமைக்கும் உன்னை உடனே வேலைக்கு எடுத்துக்கிடுவாங்கன்னு தெரியும்.
ஆமாம்மா, நீங்க சொன்னது உண்மைதான்.
சூர்யா, எவ்வளவுப்பா சம்பளம்?
முப்பதாயிரம்மா.
என்னது முப்பதாயிரமா?
ஆமாம்மா, முப்பதாயிரம்.
அவ்வளவுதானா?
ஏம்மா அவ்வளவுதானு கேக்குறீங்க?
சூர்யா, உனக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்ப்பா. நீ என்னடான்னா வெறும் முப்பதாயிரம் சொல்றியே.
அம்மா, இது ஸ்டார்டிங் சம்பளம் தான். இன்னும் போக போக கூடமா.
ம், அப்படியாப்பா. சரி சூர்யா, உனக்கு வேலை கிடைச்சதே எனக்கு சந்தோஷம் தான். வெயில போயிட்டு வந்திருக்கியா, சாப்பிடுறியா?
அம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிடுறேம்மா. எனக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் தாங்கம்மா.
ஆ சரியா, நீ கை காலை கழுவிட்டு போய் உட்காராம தண்ணி கொண்டு வாரேன்.
ம் சரிம்மா.
<laughs> என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிட்டல, போக போக அவனுக்கு சம்பளம் கூடிரும்.
என்னது இது? அம்மா செயின் எங்க போட்டிருக்காங்க? ஏன் இங்க வச்சிருக்காங்க பத்திரமா வைக்காம? இந்த செயின் அனுவோட செயின் ஆச்சே, இது எப்படி இங்க? இது அனுவோட செயின் தான், எனக்கு நல்லாவே தெரியும். அவ கழுத்துல நான் நிறைய தடவை இந்த செயினை பார்த்திருக்கேன். அடிக்கடி இந்த செயின் தான் அவ போடுவா. இந்த செயின் எப்படி நம்ம வீட்டுல? ஒருவேளை அம்மாவும் இதே டிசைன்ல செயின் வாங்கியிருப்பாங்களோ? அம்மா அம்மா அம்மா, இங்க வாங்க.
என்னப்பா சூர்யா?
அம்மா, இந்த செயின் உங்களோட தான் பாருங்க.
செயினா எங்க தா பாப்பா?
இந்தாங்கம்மா, இந்த பாருங்க.
இது அம்மா செயின் இல்லையப்பா, உனக்கு எங்க இருந்து கிடைச்சி?
அம்மா, இந்த செயின் இங்கதாம்மா இருந்தது. பாருங்க, அத்து விழுந்து கிடக்கு.
இது ஏன் செயின் இல்லப்பா?
அப்படின்னா வேற யாருதுமா? பாட்டி தான் கேளுங்க.
இல்ல சூர்யா, பாட்டிக்கிட்ட இந்த மாதிரி செயின் கிடையாது. பாட்டி செயின் வேற. இது தங்கமே இல்லைன்னு நினைக்கிறேன், பித்தளை பூ.
இல்லம்மா, இதை பார்த்தா கோல்டு மாதிரி தான் தெரியுது.
இல்லையா, உங்க அத்தை மாவ கூட ரெண்டு மூணு பிள்ளைகள் வந்து விளையாட வந்துருந்துச்சு, அதுவே தான் போட்டுட்டு போயிருக்கோன்னு நினைக்கிறேன். கவரிங்கயா, தூக்கி போட்டுடலாம்.
இல்லம்மா, இதை பார்த்தா கோல்டு மாதிரி தான் தெரியுது. பாட்டி கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
ஏம்மா ஏம்மா.
என்னம்மா?
ஏம்மா, இந்த செயின் உன் செயினா பாரு.
செயினா எங்க காட்டு பாப்பா. இல்லம்மா, இது அம்மா செயின் இல்லையே. வாங்கிட்டே இந்த மாடல்ல செயின் இல்லையே. யார்தா இருக்கா? எங்க கிடந்துச்சு?
ஏம்மா, இது இங்கதான் கிடந்திருக்கு. சின்ன பிள்ளைகள் போட்டு போயிருக்கோன்னு நினைக்கிறேன். சூரிய எடுத்து தந்தான். கவரிங் செயினா இருக்குமா, தூக்கி போட்டுரு.
பாட்டி, அதை பார்த்தா கோல்டு மாதிரி தான் தெரியுது.
அப்படியே தங்க மாதிரியா தெரியுது. அப்ப ஆசாரிட்ட கொடுத்து கேட்டுருவோம்.
இது தங்கமா இருந்தா பாட்டிக்கு ஒரு காப்பு பண்ணிடுறியா?
பாட்டி, தொலைச்சவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாட்டி. நீங்க காப்பெல்லாம் பண்ண வேண்டாம். இந்த செயின் யாருதுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க பாட்டி.
சூர்யா கவரிங்கப்பா இது.
இல்லம்மா, எனக்கு என்னமோ கோல்டு மாதிரி தான் தோணுது.
அப்படின்னா அந்த சின்ன பிள்ளைகள் தான் விட்டுருக்கோம். நெட்ட மாதிரியே கேட்டா தெரியும்.
சரோஜா, ஏதோ கருகுன மாதிரி வாசனை வருது.
ஐயோ ஏம்மா வெறுஞ்சட்டி வச்சுட்டு வந்துட்டேன் அடுப்புல. சூர்யா கூப்பிட்ட உடனே எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
உங்க அம்மைக்கு எப்பவுமே இதே ஒரு வேலைப்பா. அடுப்புல எதை வச்சிருந்தாலும் மறந்துருவா. பாட்டி எப்படி வாடியானே. ஒரு நாள் அப்படிதான் ராத்திரி ஏதோ அடுப்புல வச்சுட்டு படுத்து உறங்கியாச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு பாட்டி?
கருகுன வாசனை வருதேன்னு நான் தான் விடிய காலம் போய் பார்த்து ஆஃப் பண்ணுனேன். பார்த்தா அதுக்குள்ள பாத்திரமும் தீஞ்சு போச்சு. குழம்பு தான் ராத்திரி சூட வச்சிருப்பா போல, அதுவும் தீஞ்சு எரிஞ்சு போச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன பண்ண, அந்த பாத்திரத்தை பழசுக்கு போட்டுட்டு வேற பாத்திரம் வாங்கியாச்சு. இவ்வளவு நேரம் வருது உங்க அம்மைக்கு. இப்ப கூட பாரு, நீ கூப்பிட்டுட்டேன்னு வேற சட்டி அடுப்புல போட்டுட்டு வந்திருக்கா.
சரி பாட்டி, இந்த செயின் யாருதுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துடலாமா?
சூர்யா, இது கவரிங்க தான்ப்பா இருக்கும். அப்படியே தங்கமா இருந்தா நம்ம பதுக்கிடலாம். எதுக்கு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு?
அப்படிலாம் செய்யக்கூடாது பாட்டி, தொலைச்சவங்க வருத்தப்படுவாங்கல்ல. பாட்டி, நீங்க இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
நான் இருக்கும்போது யார் வந்தா? ஆமாய்யா, அவ வந்தாலே நான் தான் மறந்துட்டேன்.
யார் பாட்டி?
வேற யாரும் இல்ல, உன் மாமி மொவையா.
மாமா மகளா?
ஆமாய்யா, உன் மாமி மொவதான். அத்தைய பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும்னு வந்தா. அவதான் கழுத்துல இந்த மாதிரி பொடி செயின் போட்டிருந்தா. அதான் அத்து விழுந்திருக்கோன்னு நினைக்கேன்.
பாட்டி, அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்க?
நினைச்சேன்,
என்ன நினைச்சீங்க பாட்டி?
இந்த செயின் அவளுக்கு ஏதோ இருக்கும்னு நினைச்சேன்ப்பா.
சரி பாட்டி, அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு கொடுத்துருங்க பாட்டி.
நானா நான் இப்பதான்ப்பா போயிட்டு வந்தேன், நீ கொஞ்சம் போய் கொடுத்துறியா?
நானா நான் மாமா வீட்டுக்கு போக மாட்டேன் பாட்டி. அது மட்டும் இல்லாம மாமா பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவ சொல்லுவா, சரியான வியாசத்தை கெட்டவா. பெரிய ஆட்களுக்குள்ள இருக்க பகைய சின்ன பிள்ளைகள் மனசுலயும் விதைச்சு விடியா. ஆனா உன் மாமா பிள்ளை அப்படி கிடையாதுயா. அவ எல்லாரையும் பாசமா தான் நினைச்சிட்டு இருக்கா. நம்ம வீட்டுக்கு வந்தது கூட அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அத்தையும் மாமாவையும் பார்க்கணும்னு தான் இருந்தா. ஆனா அதுக்குள்ள என் மாமன் போன் போட்டு அவளை கூட்டிட்டு வர சொல்லிட்டு அதை கொண்டு போய் விட்டுட்டேன். இல்லனா நீயும் உங்க அம்மையும் வார வரைக்கும் இங்கதான் இருந்திருப்பா. உங்களை பார்த்துட்டு தான்ப்பா போயிருப்பா. தங்கமான பிள்ளை.
வேண்டாம் பாட்டி, இனி அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வராதீங்க. அம்மாக்கு மாமா பொண்ணை சுத்தமா பிடிக்காது. செயினை கொடுத்துட்டு இதுக்கு மேல எங்க வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
சூர்யா, உங்க அம்மா தான் அப்படி இருக்கான்னா நீ அப்படிலாம் பேசாதப்பா. அந்த பிள்ளையும் உன்னைய மாதிரி தான் வெளியூர்ல படிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கு.
அப்படியா பாட்டி?
ஆமையா, வெளியூர்ல தானே இத்தனை வருஷம் வச்சு படிக்க வச்சிருந்தா. சின்ன பிள்ளையில கூட நீங்க ஒண்ணு மண்ணா கிடந்து விளையாண்டுருக்கீங்களே, ஞாபகம் இல்லையோ?
இல்ல பாட்டி, எனக்கு அவ்வளவா ஞாபகத்துல இல்ல.
ஞாபகம் இல்லைன்னா என்ன, மாமா வீட்டுக்கு போப்பா.
அவ இருப்பா, பார்த்து பேசிட்டு செயினை கொடுக்க வந்தேன்னு சொல்லி செயினை கொடுத்துட்டு வா. அப்படியே மாமனை பார்த்து எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு வாயா. வந்து இத்தனை நாள் ஆச்சு, மாமனை போய் பாத்தியா? ஆனா உன் மாமன் பிள்ளை இங்க வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு வந்துட்டு போயிட்டா. நீ என்னடான்னா அந்த பிள்ளைய வாராதேன்னு சொல்ல சொல்லியா? பாவப்பா, பாசத்துக்காக ஏங்குது.
ஏன் பாட்டி, அவங்க அம்மா அப்பா பாசம் காட்ட மாட்டாங்களா?
காட்டுவாப்பா, பெத்த பிள்ளை மேல பாசம் இல்லாமலையா இருக்கும்? இத்தனை வருஷமா சொந்த பந்தம் எதுவுமே இல்லாத மாதிரி வாழ்ந்திருக்க பத்தியா? அதனால எல்லார் கூடயும் பழகணும் பேசணும்னு ஆசைப்படியாப்பா.
அப்படியா?
ஆமா சூர்யா, அப்படிப்பட்ட பிள்ளைய வரக்கூடாது போகக்கூடாது பேசக்கூடாதுன்னா நல்லா இருக்குமா சொல்லு? என்னைய பார்த்தா அவ்வளவு சந்தோஷம் அவளுக்கு. உன்னைய பார்த்தாலும் அப்படிதான் சந்தோஷப்படுவா. இத்தனை வருஷமா வெளியூர்ல கடந்து படிச்சிருக்க பத்தியா? அதனால நம்மளால பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்.
ஆ சரி பாட்டி, இருக்கட்டும். நீங்களே இந்த பொண்ணுகிட்ட செயினை கொண்டு போய் கொடுத்துருங்க. நாங்கெல்லாம் போல பாட்டி, அம்மாக்கு தெரிஞ்சா கோவப்படுவாங்க.
ஏய் சூர்யா, உன் மாமன் பிள்ளை கிளி மாதிரி இருப்பாப்பா. அவளை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லியது என்ன நியாயம்?
பாட்டி, எங்க அம்மாக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய மாட்டேன் பாட்டி. அதனால அந்த பொண்ணை பார்க்க நான் போக மாட்டேன். நீங்களே போய் கொடுத்துருங்க பாட்டி.
ஓஹோ, இதான் விஷயமா? இதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். பார்க்க மாட்டியாக்கோ? அந்த பிள்ளைய பார்த்தாலே போதும், நீ பின்னாலேயே சுத்துவான்னு எனக்கு தெரியும். சுத்த வைக்கிறேன்.
எங்கேயுமே காணோம். எங்கதான் போயிருக்கோம்? நானும் எல்லா ரூம்லயும் தேடிட்டேன். கார்டன்லயும் போய் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், அங்கேயும் இல்ல. ஒருவேளை அத்தை வீட்டுக்கு போற வழியில எங்கேயாவது விழுந்திருக்குமோ? அப்படிதான் இருக்கும். சே, இவ்வளவு நாள் அக்காத செயின் அத்தை வீட்டுக்கு போகும்போது தான் அத்தை விழணுமா? அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுக்காகவே இப்படி நடந்திருக்கு. அம்மா வேற செயினை கண்டுபிடிச்சு எடுத்து வைன்னு சொன்னாங்க. கிடைக்கலன்னா திட்டுவாங்களே. அம்மாட்ட என்ன சொல்றது? கண்டிப்பா செயின் எடுத்து வச்சியான்னு கேட்பாங்க. அத்திருச்சில நான் வேற மாத்தி தரேன்னு வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்றது? தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா திட்டு விழும். எங்க விழுந்திருக்கோம்? போற வழியில விழுந்திருக்குமா? போற வழியில விழுந்தா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். ஒருவேளை அத்தை வீட்டுல விழுந்திருக்குமா? அத்தை வீட்டுல விழுந்திருந்தாலும் எப்படி கேட்டு வாங்குறது? பாட்டி நாளைக்கு வருவாங்களோ வரமாட்டாங்களோ? என்கிட்ட வேற போனே இல்லை. ஃபோன் பண்ணியாவது பாட்டிக்கிட்ட பேசலான்னு பார்த்தா என்கிட்ட ஃபோனும் இல்லை. என்னால் சூர்யா கிட்டேயே ஒரு கால் பண்ணி பேச முடியல. பாவம் சூர்யா, அவன் என்ன நினைச்சான்னு தெரியல. ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன்னு சொன்னேன். கிளம்புனதுக்கு அப்புறம் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை இன்னும். கண்டிப்பா சூர்யா ஃபீல் பண்ணியிருப்பான். என்னை தப்பாவும் நினைச்சிருப்பான். அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறாங்க. பாட்டிக்கிட்ட பேசுறது கூட டென்ஷன் ஆகுறாங்க. என் ஃபோனை வேற பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் சூர்யாட்ட எப்படி பேசுவேன்?
அனுமா, அனுமா, செயின் கிடைச்சுதாம்மா?
அப்பா. இல்லப்பா, செயின் கிடைக்கல.
எப்படிம்மா மிஸ் ஆச்சு?
தெரியலப்பா, கழுத்துல இருந்து அத்து விழுந்துருச்சு போல.
விழுந்திருந்தா இங்க தானே எங்கேயாவது இருக்கும், தேடி பாரு.
ஃபுல்லா தேடிட்டேன்ப்பா. எல்லா ரூம்லயும் போய் தேடிட்டேன், கார்டன்லயும் தேடிட்டேன்.
மொட்டை மாடியில கூட ஒரு இடம் பாக்கி இல்லாம எல்லா இடத்துலயும் தேடிட்டேன்ப்பா. செயின் எங்கேயுமே இல்லை. நான் பாட்டி கூட போயிருந்தேன்ல, போகும்போது தான் தொலைஞ்சிருச்சு போலப்பா.
இதுக்கு தான் போகும்போதே போவாண்டான்னு சொன்னேன். இப்போ உங்க அம்மா செயின் எங்கன்னு கேப்பா, அவட்ட என்ன சொல்றது?
எனக்கும் அதான்ப்பா தெரியல, பயமா இருக்கு. அம்மா தேடி எடுத்து வையின்னு சொன்னாங்க.
சரிம்மா, அம்மாட்ட தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிடு.
எப்பா வீட்டை விட்டு நீ வெளியே போறதுல எப்படி தொலையோன்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம்மா, கண்டிப்பா கேப்பா. ஏன் வேலைக்காரங்களை விட்டு வீடு முழுக்க தேடி பாருங்கன்னு கூட சொல்லுவா. கிடைக்கலன்னா அம்மாக்கு டவுட் வந்துரும்மா.
என்னப்பா பண்றது இப்போ? செயின் கிடைக்கலன்னா அம்மாக்கு நான் வெளியே போனது தெரிஞ்சிருமே. அப்புறம் நான் வெளியே போறேன்னா வரேனான்னு பாக்குறதுக்கு ஒரு ஆள் வச்சிருவாங்க.
சரி அனுமா, பயப்படாத. அதே மாடல்ல அப்பா உனக்கு ஒரு செயின் வாங்கி தந்துடுறேன். அதுதான் இதுன்னு அம்மாட்ட சொல்லிடு.
பா அந்த செயின் கொஞ்சம் பழசா இருக்கும்ல, அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க.
அது மண்ணில் கடந்துச்சு, அதனால எடுத்து நல்லா கழுவி போட்டிருக்கேன்னு சொல்லுமா. உங்க அம்மா அதெல்லாம் பார்க்க மாட்டா. அதுவே மெலிஸ் செயின் தானே, அவளுக்கு இருக்க வேலை டென்ஷன்ல அதெல்லாம் பார்க்க மாட்டாமா. அப்பா ரெண்டு நாள்ல வாங்கி தரேன். அது வரைக்கும் உங்க அம்மா கேட்டா சமாளிச்சுக்க, சரியா?
ம் சரிப்பா. யாருப்பா ஃபோன் பண்றாங்க?
உங்க பாட்டி தாம்மா. ஹலோ, என்னம்மா?
ஏய்யா மாணிக்கம், நம்ம அனு கழுத்துல ஒரு செயின் கிடந்துச்சுல்லப்பா, அது இருக்கா?
இல்லம்மா, தொலைஞ்சு போச்சு. அதுதான் அனு தேடிட்டு இருக்கா.
அப்படியா? இங்க வீட்டுல ஒரு செயின் கிடக்குதுப்பா. அது பார்த்த உடனே அனு கழுத்துல போட்டிருந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதை எடுத்து வச்சிருக்கேயா, அதான் அனு செயினா இருக்குமான்னு கேக்கேன்.
அம்மா, கோயிலுக்கு தானே கூட்டிட்டு போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு போனீங்க அனுவை. இப்ப என்னடான்னா வீட்டுக்கு போனேன்னு சொல்றீங்க. என்னம்மா இது?
ஏய்யா மாணிக்கம், அனுவை உன் தங்கச்சி பார்க்க தான் கூட்டிட்டு வந்தேன். ஏன் உன் மகன் உன் தங்கச்சி பார்க்க கூடாதா?
பார்க்கலாமா, ஆனா ராணிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், உங்களுக்கே தெரியும்ல.
அவ கிடக்காயா, அவ சொல்ற மாதிரி கேட்டா ஒரு நாள் குடும்பம் சேர்ந்துக்கிடாது. என்னாலும் குடும்பம் பிரிஞ்சே தான் நிக்கணும். உன் பிள்ளைக்கு அன்பு பாசம்னா என்னன்னே தெரியாமலே போயிடும். அந்த பிள்ளைய அத்தை வீட்டுக்கு போலாமான்னு கேட்டதுக்கு அவன் போலான்னு சந்தோஷமா என் கூட வந்தா. இப்படிப்பட்ட பிள்ளைய கூட்டிட்டு போகாம எப்படி இருக்க முடியும்? பெரியவிய நீங்க வேணா பகையில இருங்க, எவ்வளவு வருஷத்துக்கு தான் இருக்கேன்னு நானும் பாக்கேன். ஆனா சின்ன பிள்ளைகளுக்குள்ளயும் பகை எப்படி வளர்த்து விடக்கூடாதுப்பா.
அம்மா, நான் எங்கம்மா பகையா இருக்கேன்? தங்கச்சி தான் என்கிட்ட பேசும்போது கோவமா பேசுறா. எனக்கு அவ மேலலாம் எந்த கோவமும் இல்ல. ராணிக்கும் அவளுக்கும் தான் பிரச்சனை. நான் பிள்ளைகளெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லலம்மா. ராணிக்கு தெரிஞ்சா கோவப்படுவா, அதனாலதான் சொன்னேன்.
அவ கிடக்க மாணிக்கம், கோவப்பட்டா பட்டுட்டு போகட்டும். ஏன்னா எத்தனை வருஷம் தான் பிள்ளை இப்படி யாருமே இல்லாத மாதிரி அனாதையா கிடக்கும். அவளுக்கோ நாலு சொந்த பந்தனா என்னன்னு தெரியட்டும்.
அதுக்கு தான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
சரிம்மா, ஓயாம கூட்டிட்டு போவாதீங்க, மாட்டிக்கிட்டா அப்புறம் பிரச்சனை ஆயிரும்.
அதை ஏன் கேக்கா, பிள்ளை யாரையுமே பார்க்கல. தங்கச்சி வீட்ல இல்ல, தங்கச்சி மவனும் வீட்ல இல்ல. மருமவன் மட்டும் தான் வீட்ல இருந்தாவ, அவியல மட்டும் தான் பார்த்தா. அப்புறம் வீட்டையும் சுத்தி பார்த்தா, அவ்வளவுதான். அதுக்குள்ள ராணி வந்துட்டா, நீ போன் போட்டுட்டா. உடனே கூட்டிட்டு வாடி வந்தாச்சு. அவ அத்தைக்காரி பார்க்கவே இல்லப்பா. ஒரே ஒரு நாளே அவ அத்தைக்காரி பார்க்கட்டும், கொஞ்சம் அனுப்பி விடு.
அம்மா, ராணி வெளியூருக்கு போனா நான் வேணா பிள்ளைய ஒரு நாள் கூட்டிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா சரி. வரும்போது சாப்பிட்டுட்டு தான் போனோம். இன்னைக்கு பிள்ளை எதுவுமே சாப்பிடாம போயிட்டா. எனக்கு அதுல கொஞ்சம் மனசு வருத்தம் தான். இனி வரும்போது அது ஆறு அமர உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போற மாதிரி கூட்டிட்டு வா.
சரிம்மா, நாளைக்கு வரும்போது செயின் எடுத்துட்டு வாங்க. ராணி கண்ணில் படாத மாதிரி எங்ககிட்ட தந்துருங்கம்மா.
ஆ சரியா. ஆமா, ராணி எதுவும் கேட்டாலோ?
ஆமாம்மா, கழுத்துல இருந்த செயின் எங்கன்னு ராணி வந்த உடனே கேட்டுட்டா. அதான் அனு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாலும் செயின் கிடைக்கவே இல்லை. பார்த்தா அது அங்க இருக்குன்னு சொல்றீங்க. நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வந்துருங்கம்மா.
மாணிக்கம், அவசரம்னா சொல்லு, தங்கச்சி மகன்கிட்ட கொடுத்து விடியே.
இல்லம்மா வேண்டாம், அவனை பார்த்தா ஏதாவது அவ சொல்லுவா. நீங்க நாளைக்கு வரும்போதே எடுத்துட்டு வாங்க, சரியா?
ஆ சரியா, வைக்கட்டுமா?
ம் சரிம்மா, வைங்க. அனுமா, உன் செயின் தங்கச்சி வீட்டுல தான் அத்து விழுந்து கிடந்துச்சாம்மா. பாட்டி எடுத்து வச்சிருக்காங்களா, நாளைக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். வந்த பிறகு நீ வாங்கியும் ரூம்ல வச்சுக்க. அத்து போச்சுன்னா அம்மாட்ட கொடு, அம்மா புதுசா வாங்கி தருவா.
ம் சரிப்பா. எப்பா நான் ஃபோன் கேட்டேன்ல, என் ஃபோனை அம்மாட்ட இருந்து வாங்கிட்டாங்கப்பா. எதுக்குன்னு கேட்டா எக்ஸாம் ரிசல்ட் அதில் தான் வரும்னு சொல்லுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கால் பண்ணுவாங்கப்பா. எனக்கு கண்டிப்பாக ஃபோன் வேணும். வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்குது.
சரிம்மா, கேட்டு வாங்கி தரேன். அவ தரமாட்டேன்னு சொன்னா உனக்கு புது போன் வாங்கி தரேம்மா, நீ கவலைப்படாத.
ம் சரிப்பா. நல்ல வேலை செயின் அத்தை வீட்டில் தான் விழுந்திருக்கு. பாட்டி எடுத்துட்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா அம்மா கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவ்வளோ தூரம் போய் அத்தையை பார்க்கவே முடியல. ஆமா, அந்த kodeeswari saroja எப்படி இருப்பாங்க?
சரோஜா, சரோஜா.
என்னங்க வரும்போதே கூட்டிட்டே வரீங்களே இதுக்கு? ஆமா, காலையில நகை அடகு வச்சு பணம் கொடுத்தானே சின்னவன் அக்கௌண்ட்ல போட்டியல?
ஆ அதெல்லாம் போட்டுட்டே சரோஜா.
சரி, போட்டுட்டு போன் போட்டு சொன்னீங்களா?
இல்ல சரோஜா,
ஒரு போன் பண்ணி கூட சொல்ல உங்களுக்கு நேரம் இல்ல போல.
நீ சொல்லிருப்பான்னு நினைச்சேன்.
நீங்க எப்ப பணத்தை போட்டீங்களோ அப்ப நீங்க தான் சொல்லணும். எனக்கு எப்படி தெரியும், நான் எப்படி சொல்ல முடியும்? அவனே வயம் போன் போடாங்க, நான் படிச்சு இருப்பேன்னு சொன்னேன். மெசேஜ் போட்டுருங்கன்னு சொன்னேன். எனக்கு மெசேஜ் போட தெரியுமாக்கோ? நீங்க தானே போடணும்.
சரோஜா, வேலைக்கு போற அவசரத்துல அதெல்லாம் மறந்துட்டேன். நீ போன் பண்ணி சொல்லிருப்பான்னு நினைச்சேன்.
காலையில பணத்தை போட்டுட்டு இவ்வளவு நேரம் வரைக்கும் சொல்லாம இருந்திருக்கிய. அவன் பார்த்தானா பணத்தை கட்டினானா ஒண்ணும் தெரியல. என்ன அப்பாவோ நீங்க?
சரோஜா, பணத்தை போட்ட எல்லாம் அவனுக்கு மெசேஜ் போயிருக்கான், அவன் பார்த்திருப்பான். நீ தான் சொல்றாள் அவன் படிச்சிட்டு இருப்பான்னு. மெசேஜ் பார்த்திருப்பான், விடு சரோஜா.
இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மெசேஜ் போடுங்க உங்க போன்ல இருந்து.
ஆ சரி சரோஜா, பண்றேன். ஆமா, அந்த பிள்ளை மறுபடியும் வந்துச்சா?
எந்த பிள்ளை? செண்டு அடிக்கும் போதே நினைச்சேன் பிள்ளை கிள்ளையில பாப்பியே நீ.
சரோஜா, உங்க அம்மா கூட்டிட்டு வந்தாப்ல அந்த பிள்ளை.
என்னது, எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாளா? யார் அந்த பிள்ளை?